Hi friends, இன்றைக்கி பார்க்க போகிறது கருவாட்டு குழம்பு. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு டீஸ்பூன் எண்ணெய், கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ஒரு 4 பல் பூண்டு சேர்த்து வதக்கிக்கிறேன் நல்லா. இதை நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். இது கூட 2 வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். இது கூட ஒரு பச்சை மிளகாய், ஒரு 2 தக்காளி சேர்த்து வதக்கிக்கிறேன். இது நல்லா பச்சை வடை போகிற அளவு நல்லா வதக்கி எடுத்துக்கங்க. நீ காய் போட்டு தான் கருவாட்டு குழம்பு வைக்க போகிறோம். அதனால் உருளைக்கிழங்கும் முள்ளங்கியும் சேர்த்துக்கிறேன். இது நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கிக்கிங்க நல்லா. உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கிங்க நல்லா. இது கூட மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கொஞ்சம் சில்லி பவுடர், மல்லித்தூள் சேர்த்துருக்கிறேன். இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். நல்லா இந்த அளவு நல்லா வதக்கிக்கிங்க. வதக்கிட்டு ஒரு எலுமிச்சை பழம் அளவு புளி எடுத்துருக்கிறேன். அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். இது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். இது நல்லா கொதிக்க விட்றோம். பாருங்கள், இந்த அளவு கொதித்து வந்துட்டு நான் அலசி வச்ச கருவாடை இது கூட சேர்த்துக்கிறேன். இது ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டு எடுத்தால் கருவாட்டு குழம்பு ரெடி. கொதிக்க விட்டு எடுத்து பாருங்கள், சுவையான கருவாட்டு குழம்பு ரெடி. இதே போல் நீங்களும் சமைச்சு பாருங்கள், ரொம்ப சுவையாக இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.